தமிழ்நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம், வெல்வோம் ஒன்றாக.
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் விருப்ப மனு அளித்தவர்களிடம் நேர்காணல் நடைபெற்ற போது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மகள் என கூறிக்கொள்ளும் பிரேமா ஜெயலட்சுமி வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நேர்காணலுக்கு வந்திருப்பதாக கூறிய அவரை அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் காரிலிருந்து இறங்க விடாமல் தடுத்து தாக்க முற்பட்டதால் திரும்பிச் சென்றார்.
இன்னைக்கு நான் ஆதாரத்தோட வந்திருக்கேன். 10 மணிக்கு 11 மணிக்கு என்னை வர சொன்னாங்க. வந்த உடனே எனக்கு கார் அடிக்கிறாங்க, கார் உடைச்சிட்டாங்க, எல்லாரும் அசிங்கமாக பேசுகிறாங்க. எதுக்கு இப்படி பண்ணுறாங்க எனக்கு தெரியல.
நீங்க கட்சியில் அடிப்படை உறுப்பினரா இருக்கிறீங்களா?
ஆமாம், இங்கே பாருங்க, உறுப்பினர் அட்டை என்னோடது.
அம்மா போட்டு கொடுத்தது.
இது என்னோட தாயார் எனக்கு சைன் போட்டு கொடுத்தது.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம், வெல்வோம் ஒன்றாக.